Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் வாங்க சோழன் ஷாப்பிங் மால், மேலராஜ வீதி, மன்னார்குடி மற்றும் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி, கிளை நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூ மார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி. RR Ramvilas jewellery and bankers, Patra furniture and electronics, Natesan தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி மற்றும் வைஷ்ணவி ஜுவல்லரி அண்ட் பேங்கர்ஸ், ஐயர் பெட்ரோல் பங்கு எதிரில், VST complex, Rukmanipalayam road, Mannargudi மற்றும் தாரா நகை அடகுக்கடை, கோல்டன் கவரிங், ஜவுளி ரெடிமேட்ஸ் அண்ட் ஃபுட்வேர்ட்ஸ், பேட்டைக்கடை தெரு, உள்ளிக்கோட்டை.
எப்பப்பப்பப்பா, அடடடட. ஏ அப்பா, அடிக்கிற வெயில் தாங்கலையேப்பா. ஒரே களைப்பா இருக்கு. ஒரு டீ சாப்பிடணும்னு நினைக்கிறேன். கையிலையும் காசு இல்லை, கையிலையும் காசு இல்லை. என்ன பண்ணலாம்? மூர்த்தி தம்பி, வா தம்பி, நல்லா இருக்கியா? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? தங்கச்சி கல்யாணம் கொடுத்தியா? நல்லா இருக்குதா அது? அப்புறம் பையன் கூட வெளிநாடு போயிருந்தானே, ஃபோன் பண்ணானா? நல்லா இருக்கானா? அடடா, மூர்த்தி தம்பி, உன் பையன் கண்ணுக்குள்ளேயே இருக்கிறான்ப்பா. ஏன் கேட்குற? எப்போ பார்த்தாலும் அவனை செல்ல குட்டி மாதிரி வளர்த்தியா? நானும் அவனை தூக்கி வளர்த்துருக்கேனா? எப்போ பார்த்தாலும் கண்ணுக்குள்ளேயே நிற்கிறான். உன்ன மாதிரி பிள்ளை ஊர்லேயே இல்லைன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. மூர்த்தின்னா மூர்த்தி தானா நீ? குடும்பத்தை பார்க்கறதும் பிள்ளைகளை வளர்க்குறதும் உன்ன மாதிரி உண்டா? <laughs> உன்ன பேர் பெருமை தான்ப்பா.
பரவாயில்லண்ணா, குடும்பத்தை பத்தி நல்லா விசாரிக்கிற, என்னை பத்தியும் உயர்வா பேசுற. டீ சாப்பிட்றியா?
நல்லா வசமா வந்து மாட்டிக்கிட்டான், விடக்கூடாது இன்னைக்கு. ஏ, தம்பி, நீ கேட்கும் போதே வேண்டாம் வேணாம், ஒரு டீ சொல்லு தம்பி.
ஒரு டீ ஒண்ணு.
அமுகு டுமுகள் அமால் டுமா.
நல்லா சாப்பிடுண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா டீ. நல்லா இருக்குண்ணே.
நீ சாப்பிடு சாப்பிடு.
நீங்க குடிக்கலாண்ணே?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஏற்கனவே. சாப்பிட்டு தான் வந்தேன், போயிட்டு வந்தேன். நீ சாப்பிடு.
சரி.
சாப்பாடு ஏதாவது சாப்பிடுங்களா?
பரவாயில்ல தம்பி, டீயே போதும் தம்பி.
இல்லை, நாலு புரோட்டாவும் காசு கொடுத்துட்டு போகிறேன், வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிடுங்க.
ஆ, 4 பரோட்டா.
ஆ, வாங்கி வாங்கி வீட்டில் போய் சாப்பிடுங்க.
பரவாயில்லையே. பழம் நழுவி பாலில் விழுந்து, பால் நழுவி கையில் விழுந்த கதை ஆகிட்டு இன்னைக்கு. நரிமுகத்தில் முடிச்சிருப்போமோ? பரவாயில்ல, இன்னைய பொழப்பு நம்மளுக்கு ஓகே ஆயிட்டு. நாளைக்கு பார்ப்போம். தம்பி பரோட்டா கட்டிட்டியா? பரோட்டா ரெடியாச்சா?
ரெடியாக தானே, ரெடியாக இருக்கு.
எத்தனை பரோட்டா இருக்கு?
6.
6ஆ?
6.
4 தான் சொன்னாரா? 6 கால் சொன்னாரா?
6 ரெண்டு வச்சு சாப்பிடுங்க. டெய்லியும் உன் பொழப்பு போயிட்டு இருக்கு நல்லபடியா. எனக்கு வியாபாரம் நடந்தா சந்தோஷம்தான்.